அனைவருக்கும் வணக்கம். இது கிளவுட் நியூஸ் தமிழ். இன்னைக்கு நம்ம எபிசோட்ல பார்க்கக்கூடிய விஷயம் வந்து நம்ம திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை அடுத்துள்ள காரணம்பேட்டையில் நடந்த திமுக மகளிர் அணி மாநாட்டை பத்தி தான். அங்க என்ன மாதிரியான கூட்டம் கூடுச்சு அப்படின்னா உண்மையாலுமே மாஸ் அப்படின்னு தான் சொல்லணும். பெண்கள் அப்படியே வந்து ஃபுல்லாமே அத்தனை சேர்களையும் நிரம்பி வழிஞ்சாங்க. அந்த அளவுக்கு வந்து திமுக வந்து கூட்டம் சேர்ந்தது. விஜய் அவர்களுக்கு சேர்ந்த கூட்டம் போலவே இங்கேயும் வந்து கூட்டம் காணப்பட்டது அப்படிங்கிறதுல துளி கூட மாற்று கருத்து இல்லை. அந்த அளவுக்கு வந்து ட்ரோன் வியூல பார்க்க போகும்போது உண்மையாலுமே அவ்வளவு சூப்பர் அப்படின்னே சொல்லலாம். அதே போல ஸ்பீச் அப்படின்னு பார்த்தாலும் நம்ம முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் எம்பி கனிமொழி அவர்களும் சிறப்பான முறையில வந்து பேச்சுங்கிறது வந்து பேசியிருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம புகழ்ந்துதான் ஆகணும். அந்த அளவுக்கு வந்து பேசியிருக்காங்க.
இந்த கூட்டம் வந்து பெண்கள் வந்து அதிகமா வந்து கூட்டம் வந்திருக்கு அப்படின்னா ஒரு பெண்ணுக்கு வந்து 200 ரூபாய் மதிப்புள்ள ஒரு புடவையும் கையில ஒரு 500 ரூபாய் பணமும் கொடுத்ததை வந்து இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டியிருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா வந்து இருக்கு.
ஏன் அப்படின்னா ஒரே மாதிரியான யூனிஃபார்ம் வந்து அந்த இடத்துல அனைவருமே போட்டிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம அந்த ட்ரோன் வியூலயே வந்து நமக்கு தெரியுது. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரே மாதிரியான யூனிஃபார்ம் எல்லாருமே வாங்கிட்டு வந்திருப்பாங்களா அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான். அப்போ வந்து கட்சி சார்பில் இருந்து கொடுத்துதான் கூட்டிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது நம்ம இதை வச்சே பார்க்க முடியுது. ஆனா இதுல நமக்கு சில தகவல்களும் கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னா கட்சி சார்பிலேயே வந்து இந்த மாதிரியான சேலைகள் வந்து கொடுக்கப்பட்டு அமௌண்ட்டும் வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டும் உணவும் வந்து அவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் தகவல்கள் கிடைச்சது. அது எவ்வளவு என்னங்கிறது வந்து அந்த புடவையோட ஒர்த்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 150 to 200 ரூபா மதிப்பிலான புடவையா இருக்கலாம் அப்படிங்கிறது யூகிக்க முடியுது.
நிச்சயமாக அந்த 200 ரூபாய் மதிப்புக்கூடிய ஒரு அந்த புடவை தான். அதாவது ஒரு கிராமத்திற்கு 5 பெண்கள் அப்படிங்கிற விதத்துலதான் வந்து இங்கிருந்து அழைச்சிட்டு போயிருக்காங்க அப்படின்னு என்னுடைய நெருங்கின வட்டாரத்துல நான் விசாரிச்ச போது எனக்கு கிடைச்ச ஒரு தகவலா இருக்கு. ஒரு கிராமத்துக்கு 5 பேர் அப்படிங்கிற விதத்துல 5 பெண்களுக்கு 5 புடவைகள், 500 ரூபாய், ஒரு நபருக்கு 500 ரூபாய் என்ற விதத்துல வந்து கொடுக்கப்பட்டு அவர்களுக்கு வந்து அரசு பஸ்களை வந்து வாடகைக்கு எடுத்து அந்த மாநாட்டுக்கு அழைச்சிட்டு போயிருக்கிறாங்க. ஆனா ஒரு மிகப்பெரிய ஒரு பாராட்டு நம்ம சொல்லலாம். சரக்கு வாகனத்தில் பொதுக்கூட்டத்துக்கு அழைத்து செல்லாமல் பஸ்ல வந்து கூட்டிட்டு போயிட்டு பாதுகாப்பா கூட்டிட்டு வந்து விட்டுருக்காங்க அப்படிங்கிறது பெருமைப்பட ஒரு விஷயம் இருக்கு. இதுல அடுத்து என்ன கனிமொழி எம்பி அவர்கள் வந்து என்ன பேசுறாங்க அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்தில் நடந்த ஒரு சம்பவம் வந்து 17 வயது சிறுமிக்கு வந்து அங்க பாலியல் வன்கொடுமை நடந்ததாகவும் அதுக்கு வந்து கழக அரசு வந்து போராட்டம் பண்ணி அந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றப்பட்டு அதுக்கு பிறகுதான் அதுக்கு நீதி கிடைத்தது அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவங்க பேசியிருந்தாங்க. அதே இதை வந்து உத்தரப்பிரதேசம் நடந்தக்கூடிய ஒரு விஷயத்தை பேசியிருக்காங்க. கரெக்ட் தான், ஓகே தான், இல்லைன்னு நான் சொல்ல வரல. அதே இதை வந்து நம்ம தமிழ்நாட்டுல அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த ஒரு விஷயம், யார் அந்த சார் அப்படின்னு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர் வந்து பாத்தீங்கன்னா போஸ்டர்கள் வந்து நிறைய அடிச்சு ஒட்டியிருந்தாங்க, யார் அந்த சார் அப்படின்னு. அங்க வந்து உத்தரப்பிரதேசல வந்து ஒரு ரவுடிகள் வந்து பயங்கரம் வந்து இந்த மாதிரி பாலியல் புள்ளி கொடுத்தாங்க, அரசாங்கம் பண்ணாங்க அப்படி மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்ப இங்க வந்து அதுக்கு யார் என்னன்னே இது வரைக்கும் தெரியாம போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. நான் யார் அந்த சார் அப்படின்னு எல்லாருக்குமே வெளியில ஊடகங்கள் மூலியமா வெளியே வந்துருச்சு. மற்ற மாநிலங்களை ஒப்பிட்டு பேசுகிறேன், நம்ம மாநிலத்தில் நடக்குது, உங்க ஆட்சியிலே நடந்திருக்கு அப்படிங்கிறதான் பெண்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி எனக்கு இருக்கு. தங்களுடைய ஆட்சி காலத்துல தான் வந்து சிபிஐ வந்து வழக்கு தொடுத்தாங்க, சிபிஐ வழக்கு போட்டு அங்க ஒரு நல்ல ஒரு தீர்வு கொடுத்தாங்கன்னு சொல்லி கனிமொழி எம்பி அவர்கள் பேசியிருந்தாங்க. சிறப்பான ஒரு விஷயம் தான். ஆனா அதே இது கரூர்ல வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய பிரச்சாரத்தில் 41 பேர் இருந்தாங்க. அதுக்கு வந்து சிபிஐ வழக்கு வேண்டாம் என்று சொல்லக்கூடிய அரசு உங்களுடைய அரசு தானே அப்படின்னு சொல்லி பெண்கள் தான் நிறைய கேள்வி கேட்டுருக்காங்க இன்னைக்கு.
ஏன்னா இவங்க சொல்லக்கூடியது வந்து இவங்க செஞ்ச சாதனைகளை வந்து நிறைய முன்னிலைப்படுத்தி பேசியிருக்காங்க. அதே சாதனைகளை முன்னிலைப்படுத்தி பேசக்கூடிய இவர்கள் ஏன் வந்து இன்னும் நிறைய வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை அப்படிங்கிற கேள்வியும் பொதுமக்களிடமிருந்து வருது. மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் கொடுக்கிற இந்த விஷயத்துல வந்து அனைத்து மகளிருக்கும் 1000 ரூபாய் வழங்கப்படுங்கிற மாதிரி தேர்தல் வாக்குறுதியில இவங்க அறிவிச்சாங்க. ஆனா ஆட்சியை பிடிச்சு ஆட்சி ஆளும் நேரத்துல வந்து 2.5 ஆண்டுகளாக இந்த மகளிர் உரிமை தொகை வந்து வழங்கப்படாமல் அதன் பிறகு தகுதி உடைய பெண்களுக்கு மட்டுமே இந்த மகளிர் உரிமை தொகையானது வந்து வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு சில கண்டிஷன்ஸும் போட்டிருந்தாங்க. அதுல வந்து நிறைய பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகையானது வந்து கிடைக்கல அப்படிங்கிற அதிருப்தியும் வந்து இந்த அரசாங்கத்தின் மீது கண்டிப்பா இருக்குது. அதற்காக இப்போ தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த சமயத்துல சில முகாம்களை போட்டு கடந்த 6 மாதத்திற்கு முன்பு கூட முகாம்கள் நடத்தப்பட்டு மீண்டும் ஒரு சில பேருக்கு வந்து இந்த மகளிர் உரிமை தொகையானது வந்து பெற்றுக் கொடுத்தது அரசு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் வந்து நம்ம பாக்குறோம். இதுல எல்லாமே பெண்களுடைய அதிருப்தி அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்குமே இருந்துட்டு இருக்கு. இவங்க கூட்டம் கூட்டியிருக்காங்க, அது வந்து பாராட்டக்கூடிய விஷயம்தான். ஆனா எத்தனை பெண்கள் இவங்களுக்கு வாக்களிப்பாங்க அப்படிங்கிறது வந்து அந்த இடத்துல ஒரு கேள்விக்குறி தான். விஜய் அவர்களுக்கு வந்து பெண்கள் சப்போர்ட் வந்து அதிகமா இருக்கிற நேரத்துல திடீர்னு பெண்கள் மாநாடு இவங்க போறதுக்கான காரணம் என்ன? பெண்களுடைய அந்த ஆதரவை திரட்டும் விதமாக திமுக வந்து ஒரு செயலை செஞ்சிருக்கு. அதுக்காக பெண்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ற விதமாக வந்து இந்த மாநாடு நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நிறைய காத்து வாக்கா நம்ம கேட்கக்கூடிய பதில்களா இருந்துட்டு இருக்கு.
தேர்தல் அறிக்கையில சொல்லியிருந்தாங்க, அதாவது 500 ரூபாய் சிலிண்டருக்கு மானியமாக வழங்கப்படும், 500 ரூபாய் குறைக்கப்படும் சொல்லியிருந்தாங்க. பெட்ரோலுக்கு 75 ரூபாய் குறைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருந்தாங்க. அதையெல்லாம் ஏன் நிறைவேற்றவில்லை அப்படின்னு சொல்லி நிறைய பெண்கள் வந்து இன்னைக்கு கேள்வி எழுப்ப நிறையவே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த உரிமை தொகையை மட்டுமே இவங்க வந்து பிரதானமாக நாங்கள் எங்களுடைய கழக ஆட்சி அமைந்தவுடன் ஒரு உரிமை தொகையை கொடுத்து விட்டோம், 1 கோடியோ 1 லட்சம் பேருக்கு நாங்கள் கொடுத்து விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்களே தவிர அதை மட்டுமே பேசி பெண்களுடைய வாக்கை பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனா இது எந்த அளவுக்கு வந்து பெண்கள் மத்தியில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். மீண்டும் வந்து கழக ஆட்சி அமைந்தால் பெண்களுக்கு நிறைய சலுகைகள் வந்து கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் வந்து மாநாட்டில் பேசிக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு வந்து தேர்தல் அறிக்கையில கொடுக்க போறாங்க அப்படிங்கிற நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். கழக ஆட்சி அமைந்தவுடன் பூரண மதுவிலக்கு அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு நிறைய பெண்களுடைய தாய் பயிர் போயிட்டு இருக்குது. நிறைய விபத்துகள் ஏற்பட்டு நிறைய பெண்கள் உதவியா இருக்காங்க அப்படிங்கிறது.
கனிமொழி அவர்கள் வந்து இங்க பிரச்சாரத்திற்கு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தரப்புல பாஜகவின் தரப்பு 4-5 பெண்கள் வந்து போராட்டம், அதாவது கருப்பு பலூனை விட்டு போராட்டமும் நடத்துவதற்கு முன்பே அங்க வந்தப்போவே வந்து அவங்கள கைதும் செய்தார்கள் காவல்துறையினர் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. அதுக்கான வீடியோ கிளிப்பும் நம்ம இங்க அட்டாச் பண்ணியிருக்கோம், பாருங்க.
நாங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறோங்க. நாங்க அங்க போய் வேற எதுவுமே நாங்க பண்ணலைங்க.
கைது பண்றவங்களை அனுமதி இல்லாம போறவங்க கைது
சார் அரெஸ்ட் பண்ணுங்க, தாராளமா பண்ணுங்க.
வாமா வாமா.
தாலி அறுத்த கனிமொழியே.
ஏன்னா மகளிருக்கு வந்து போராடக்கூடிய அளவுக்கு கூட நமக்கு ஒரு உரிமை இல்லையா அப்படிங்கிற மாதிரி அந்த பெண்கள் கேட்டிருந்தாங்க. காவல்துறையிடம் வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்தாங்க. ஆனா எப்படி இருந்தாலும் வந்து தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்க யார் வேணாலும் எதிர்ப்பை தெரிவிக்கலாம். போராட்டம் அப்படிங்கிறது வேற, இடையூறு செய்வது என்பது வேறு, அதை எதிர்ப்பை தெரிவிப்பது என்பது வேறு. எதிர்ப்பை தெரிவிப்பது கூட ஒரு தனிநபருக்கு இன்று வந்து ஒரு இதெல்லாம் போச்சு அப்படிங்கிறத நம்ம அந்த நேரத்தில் பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
கூட்டம் திரட்டி மக்கள் மத்தியில வந்து ஒரு அனல் பறக்கும் பிரச்சாரத்தை இவங்க வந்து செய்தார்கள் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. பெண்கள் மத்தியில இது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும் அப்படிங்கிறது வந்து புரியல நமக்கு. ஆனா இது அனைத்திற்குமே 2026 தேர்தல்ல பெண்களோட வாக்கு எந்த அளவுக்கு வந்து திமுகவுக்கு விழுகும் அப்படிங்கிறது வந்து அந்த வெற்றி வாய்ப்பை பொறுத்துதான் வந்து நம்ம கணிக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
வாக்குறுதிகள் வந்து முக்கால்வாசி வந்து நிறைவேற்றப்படல அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமா வந்து என்னன்னா இந்த போக்குவரத்து துறையில வந்து இலவச பயணம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து நிறைய ஆதரவுகள் முதல்ல இருந்துச்சு. நாளடைவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓசியில போறீங்களா அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள் தான் வரவங்களை நம்ம பார்த்தோம்.
சுயமரியாதை அப்படிங்கிறது வந்து கட்டாயமா பெண்களுக்கு இருக்கும். அந்த விதத்துல பார்க்க போகும்போது ஓசி பஸ்ல பயணிக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை ஒரு அமைச்சர் அவர்கள் எழுப்பும் பட்சத்துல அவங்க மேல வந்து அந்த பெண்களுக்கு வந்து கோபம் அப்படிங்கிறது கட்டாயமா ஏற்படும். நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா இப்போ நாங்களா கேட்டோம் பஸ்ஸை வந்து ஃப்ரீயா நீங்க தானே தேர்தல் வாக்குறுதியில கொடுத்து நீங்க தான் ஃப்ரீயா விட்டீங்க, எங்களுக்கு வந்து இங்கிருந்து அங்க போயிட்டு வர்றதுக்கு வந்து நாங்க என்ன ஆரம்பத்துல இருந்தே ஃப்ரீயாவா போயிட்டு இருந்தோம், நாங்க வந்து பணம் கொடுத்து தான் போயிட்டு இருந்தோம், நாங்க வந்து யாருக்கிட்டையும் ஓசியில வந்து நாங்க பயணம் பண்ணுங்கிறது வந்து நாங்க கேட்கல அப்படிங்கிற மாதிரி நிறைய கருத்துக்கள் வந்து இன்றைக்கு வரைக்கும் வந்து அந்த விஷயத்த வந்து பெண்கள் ஒரு குரல் கொடுத்துக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
2026 தேர்தலில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் நம்ம சந்திக்கிறோம். அதுவரை நம்ம சேனல் ஸ்டேட்யூ இருங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.